கோடநாடு விவகாரத்தில் முதலமைச்சர் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படவில்லை என தமிழக சட்டத்துறை அமைச்சர் சி.வி.சண்முகம் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சி.வி.சண்முகம், யார் எதை சொன்னாலும் அதனை அப்படியே கூறுவது ஸ்டாலினுக்கு வாடிக்கையாகிவிட்டது எனவும், அண்ணா நகர் ரமேஷ் டூ ஜி வழக்கில் தொடர்புடைய சாதிக் பாட்ஷா ஆகியோரின் கொலை வழக்கில் நீதி விசாரணைக்கு ஸ்டாலின் தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார்.
ஆதாரம் இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு இன்றைக்கு ப- பரப்பியிருக்கிறார்கள். எங்களுக்கு வழியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், உடனடியாக எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அந்த குற்றச்சாட்டின் மீது வழக்கை இன்றைக்கு இந்த கு- புகார் கொடுத்து அந்த வழக்கு புகார் இன்றைக்கு ப- பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொலை செய்ததற்கான அத்தனை ஆதாரம் என்கிட்ட என்னிடம் இருக்கிறது. நான் அதற்கு சாட்சி, நானே அதில் இன்னும் நான் ச- சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்பது உண்மை என்றால் நீ எதற்கு இத்தனை இரண்டு ஆண்டு காலமாக கா காத்து கொண்டிருந்தாய்?